தாலா இந்த உலகத்தில் படைத்த படைப்பினங்களில் மனிதனை எந்த விதத்தில் வித்தியாசப்படுத்தி வைத்திருக்கிறான் என்று பார்க்கிற பொழுது இல்ம் என்று சொல்லப்படக்கூடிய கல்வி என்கிற ஒரு விஷயம் அடிப்படையாக இருக்கிறது. உலகத்திலே விஞ்ஞானம் என்பது உயிரினங்களை முதுகந்தண்டு இருக்கக்கூடியது இல்லாதது என்று இரண்டு விதமாக வகைப்படுத்தி பேசுகிறது. அறிவியலை பொறுத்தவரை முதுகந்தண்டு இருக்கக்கூடிய உயிரினங்கள் ஒரு விதம், இல்லாதவை ஒரு விதம் என்பதாக இரண்டாக பிரித்து சொல்லுவார்கள். அதில் முதுகந்தண்டு இருக்கக்கூடிய உயிரினம் என்பது இல்லாத உயிரினத்தை காட்டிலும் அறிவுடையதாக இருக்கும் என்பது விஞ்ஞானத்தின் நியதி. அதில் முதுகந்தண்டு இருக்கக்கூடிய உயிரினத்தில் அதிகமான அறிவை பெற்றிருக்கக்கூடியவனாக மனிதன் இருக்கிறான் என்று விஞ்ஞானம் பேசுகிறது. ஆனால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பேசுகிறான், நாம் அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, எப்பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் படைத்தோமோ அவர்களுக்கு எல்லா விதமான கல்வியையும் ஞானத்தையும் நாம் அவருக்கு கற்றுக் கொடுத்தோம் என்று சொல்லுகிறான். இரண்டும் கிட்டத்தட்ட ஒரே நேர்கோட்டில் ஒரே கருத்தை வலியுறுத்தக்கூடியதாக இருந்தாலும் கூட அந்த கல்வி என்பதுதான் மனிதனை எல்லா இடத்திலேயும் மேம்படுத்துகிறது என்பதிலே இஸ்லாத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் அற அறிவியலுக்கும் எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய செய்தி என்பது கல்வி என்றால் என்ன, அதை நாம் எப்படி விளங்கிக் கொள்வது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மை பொறுத்தவரை கல்வி என்றால் என்ன அப்படின்னு சொன்னால் மதரசாக்களுக்கோ பள்ளிக்கூடங்களுக்கோ அல்லது கல்விச்சாலைகளுக்கோ சென்று அது சார்ந்த விஷயங்களை கற்றுக்கொள்வதைத்தான் கல்வி என்று நாம் விளங்கி வைத்திருக்கிறோம். அறிஞர்கள் நிறைய விஷயங்களுக்கு கல்வி என்று சொல்லித் தருவார்கள். மொழி அறிவுன்னு சொல்லுவாங்க, மொழி சார்ந்த கல்வின்னு சொல்லுவார்கள். நிறைய மொழிகளை நாம் கற்றுக்கொள்ளுதல் என்பது மொழி சார்ந்த கல்வி என்று நாம் சொல்லப்படும். வியாபாரம் சார்ந்த கல்வி என்று ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது. வியாபாரத்தின் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். அதனுடைய வரிசையில இல்முல் லதுன்னி என்று அரபியில சொல்லுவாங்க. இறைவனின் புறத்திலிருந்து உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய கல்வி என்று ஒன்று இருக்கிறது. இல்முல் கஸ்பி என்று சொல்லுவார்கள். நீங்கள் முயற்சி செய்து கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வி என்று ஒன்று இருக்கிறது. இந்த மாதிரி அறிஞர்களில் ஒரு சிலர் கல்வியை இரண்டாக பிரிக்கிறார்கள். இல்முல் கஸ்பி, இல்மே கஸ்பின்னா என்னன்னு சொல்லி சொன்னா எந்த ஒரு கல்வியை நாம் முயற்சி செய்து கற்றுக்கொள்கிறோம், மொழி சார்ந்த கல்வியாக இருக்கலாம், வியாபாரம் சார்ந்த கல்வியாக இருக்கலாம், அல்லது ஏதாச்சும் ஒரு பள்ளிக்கூடங்களில் ஏதாச்சும் ஒரு கல்வி சாலைகளில் போய் படிக்கக்கூடிய கல்வியாக இருக்கலாம். அதற்கு இல்முல் கஸ்பின்னு சொல்லுவாங்க. நாம் போகிறோம், படிக்கிறோம், அது சார்ந்த அந்த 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 விஷயத்தை நாம் எந்த அளவுக்கு சிறப்பாக படிக்கிறோமோ அந்த அளவிற்கு அதில் நாம் தேர்ச்சி பெற முடியும். இதை இல்முல் கஸ்பின்னு சொல்லுவாங்க. இதில் இன்னொரு வகையைத்தான் அறிஞர்கள் சொல்றாங்க, இல்முல் லதுன்னி என்பதாக. அந்த கல்வி என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு அடியாருக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு கல்வி. உதாரணம் சொன்னால் விளங்கிக் கொள்ள முடியும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரிடத்திலேயும் சென்று எந்த விதமான கல்வியையும் அவர்கள் கற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசாத எந்த ஒரு துறையும் இல்லை. விஞ்ஞானத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார்கள். அதே போல தண்ணீரின் தன்மைகளை பற்றி பேசியிருக்கிறார்கள், உறவுகளை அனுசரிப்பதை பற்றி பேசியிருக்கிறார்கள். இப்படி எல்லா விஷயங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பேசினாங்க, அது அவர்களுக்கு எப்படி தெரிந்தது என்று சொன்னால் அல்லாஹ் அவர்களுடைய மனதில் போட்ட விஷயங்களை அவர்கள் பேசியிருக்கிறார்கள். இதே போலதான் மனிதர்களுக்கும் நிறைய நேரங்களிலே அல்லாஹ் மனதில் ஒரு சில விஷயங்களை உதிப்பாக ஏற்படுத்துவான். உதாரணத்துக்கு பாருங்க, மக்களில் நிறைய பேர் நம்மள்ட்ட சாதாரணமாக பேசிக்கொண்டிருக்கும் பொழுது சொல்லுவாங்க, இந்த நேரத்தில் நான் எப்படி அந்த விஷயத்தில் இப்படி ஒரு முடிவை எடுத்தேன் என்று எனக்கு தெரியல, அல்லாஹ் திடீர்னு என் மனசுல அப்படி ஒரு சிந்தனையை போட்டான், நான் செய்தேன், அந்த நேரத்தில் அந்த வியாபாரம் நல்லா இருந்துச்சு, அல்லாஹ் என் மனசுல போட்டான், இந்த முடிவை நான் எடுத்தேன், என் குழந்தைக்கு இந்த வரனை நான் தேர்வு செஞ்சேன், குழந்தை நல்லா இருக்கு, இந்த முடிவை நான் எப்படி எடுத்தேன் என்று எனக்கே தெரியவில்லை என்று நிறைய நபர்கள் சொல்வதை நாம் பார்க்கிறோம். இதைத்தான் இல்முல் லதுன்னி என்று சொல்லுவார்கள். ஒரு சிலர் ஸ்கூலுக்கு போயிருக்க மாட்டாங்க, எந்த கல்வியும் படித்திருக்க மாட்டார்கள். ஆனால் உட்கார்ந்து கேட்டோம்னா எல்லா விஷயங்களையும் பேசுவார்கள். துன்யா சார்ந்த விஷயங்களையும் பேசுவாங்க, இறைவன் சார்ந்த விஷயங்களும் பேசுவார்கள். மதரசாவிற்கு சென்றிருக்க மாட்டார்கள், அரபியை ஓதியிருக்க மாட்டார்கள், படித்திருக்க மாட்டார்கள். ஆனால் குர்ஆனுடைய ஆயத்துகளுக்கு மிக சாதாரணமாக ஒரு அறிஞர்களைப் போல் விளக்கம் சொல்லக்கூடிய நிறைய நபர்களை நாம் பார்க்கலாம். இதைத்தான் லதுன்னியத்தான இல்ம் என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ, யாரை தன்னின் பால் நெருக்கிக் கொள்ளுகிறானோ அவர்களுக்கு மட்டுமே பிரத்யேகமாக கொடுக்கப்படக்கூடிய இல்மு இது. சஹாபாக்களிடத்தில் நிறைய நாம் பார்க்கலாம். உதாரணம் சொன்னா விளங்கிக் கொள்ள முடியும். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவங்கள சஹாபாக்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவின் பட்டணம் என்று சொன்னாங்க. கல்வியின் வாசல் என்பதாக. ஆனா மதீனத்துல் இல்மி வ அலியுன் பாபுஹான்னு சொல்லுவாங்க. நான் கல்வியின் பட்டணமாக இருக்கிறேன், அலி ரலியல்லாஹு அதன் தலைவாயில்னு சொல்லுவாங்க. ஆனா அலி ரலியல்லாஹுடைய விஷயத்துல கல்வி குறித்து நிறைய வரலாறுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு யூதருக்கு அலி ரலியல்லாஹுடைய வணக்க வழிபாடை கெடுக்கணும்னு ரொம்ப ஆசை. அலி ரலியல்லாஹு தொழுகையில ரொம்ப பேணுதலா இருப்பாங்க. தொழுகும் பொழுது அவர்களை குத்தி இரண்டாக கிழித்தாலும் கூட அப்படியே இறந்து போவார்களே தவிர தொழுகைகளை விடமாட்டான். இந்த மாதிரி தொழுகையில் பேணுதலாக இருக்கக்கூடிய அலி ரலியல்லாஹ ஒரு யூதர் என்ன செய்கிறாருன்னா, அவருடைய தொழுகையை எப்படியாவது கெடுத்து விட வேண்டும் அப்படின்னு தொழுகைக்கு அவசர அவசரமா தொழுகைக்கு கிளம்பி சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அலி ரலியல்லாஹு குறுக்காட்டி நிறுத்துறான். நிறுத்திட்டு அலி ரலியல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, அல்லாஹ் உலகத்துல நிறைய உயிரினங்களை படைத்திருக்கிறான்னு சொல்லி சொல்றீங்க, அதில் அந்த உயிரினங்கள் இனப்பெருக்கம் செய்கின்ற பொழுது, குட்டிகளை ஈன்றெடுக்கும் பொழுது முட்டையிட்டு குஞ்சு பொறிக்கக்கூடிய வகைகள் இருக்குது, அதே மாதிரி குட்டி போடக்கூடிய வகைகள் இருக்கிறது. அல்லாஹுடைய படைப்பில் எந்தெந்த உயிரினங்கள் எல்லாம் முட்டையிடுகிறது, எந்தெந்த உயிரினங்கள்லாம் குட்டிகளை பெற்றெடுக்கிறது எனக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்னு சொல்லி கேட்பார். அது ரொம்ப கஷ்டமான கேள்வி அப்படி இப்படின்னு அலி ரலியல்லாஹு போட்டு ரொம்ப உருட்டிட்டு இருக்கும் பொழுது அலி ரலியல்லாஹு ஒரே வார்த்தையில ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய படைப்பினங்களை பற்றியும் மிக சாதாரணமாக சொல்லிவிட்டு கடந்து செல்லுவார்கள். அலி ரலியல்லாஹு சொல்லுவாங்க, எந்த உயிரினத்திற்கு காதை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வெளியே வைத்திருக்கிறானோ, மனிதர்களைப் போல ஆடு மாடுகளைப் போல எந்த உயிரினங்களுக்கு அல்லாஹ் காதை வெளியே வைத்திருக்கிறானோ அவைகள் குட்டி குட்டி போடக்கூடிய அடிப்படையில் குழந்தைகளை பெற்றெடுக்கும். எந்த உயிரினங்கள் காதுகளை உள்ளே வைத்திருக்கிறதோ, கோழியைப் போல, பறவைகளைப் போல, மீனை போல, எந்த உயிரினங்களுக்கு காது தலையோடு சேர்ந்திருக்கிறதோ அவை முட்டையிடும்னு சொல்லி ஒரே வார்த்தையில பதில் சொல்லிவிட்டு கடந்து சென்றார். யோசித்து பார்க்கிறோம், இந்த கல்வி அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது? இறைவனின் பால் தங்களுடைய நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டதன் விளைவாக அவர்கள் கல்வியில் பிரகாசமானவர்களாக இருந்தார்கள். ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மறந்த மௌத்தில் இருக்கும் பொழுது கடைசி கட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப முடியாமல் இருக்கின்ற பொழுது மு முசல்லாவில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தொழுக சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவிடுகிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தொழு வைக்கிறார். தொழுக வைக்கக்கூடிய அந்த தொழுகை நடந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பள்ளிவாசலுக்குள்ளால் வருகிறார்கள், சஹாபாக்கள் விலகுகிறார்கள், அவர்களுக்கு தெரிகிறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுக்கு பக்கத்துல வந்து அமர்கின்ற பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை அந்த முஸல்லாவிலிருந்து பின்னால் நகர்ந்து வருகிறார்கள். ரசூலுல்லாஹ் நீங்க நீங்களே தொழுக வையுங்கள் என்று உத்தரவிட்ட பொழுதும் கூட அபூபக்கர் நாயகம் என்ன செஞ்சாங்கன்னா அந்த முசல்லாவிலிருந்து பின்னால் வந்தார்கள். நபியினுடைய கட்டளைக்கு மாறாக ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, நீ நில்லு தொழுகவைன்னு சொல்றாங்க. அபூபக்கர் நாயகம் கேட்கவில்லை, பின்னால் வருகிறார்கள். ரசூலுல்லாஹ் முன்னாடி வந்து அந்த தொழுகை அங்கே நிறைவு செய்யப்படுகிறது. தொழுது முடிச்சதுக்கு அப்புறம் கேட்டாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய உத்தரவிற்கு நீங்கள் ஏன் மாற்றம் செய்தீர்கள்? நான் தான் உங்களை தொழ வைக்க சொல்றேன், எனக்கு முடியல, நான் பக்கத்துல இருந்தாலும் நீங்கள் தொழுக வைங்கள் நான் சொல்றேன், ஏன் நீங்கள் தொழ வைக்கவில்லை என்று கேட்ட பொழுது அபூ குஹாஃபாவின் மகனாகிய இந்த அபூபக்கர் சித்திக் உங்களுக்கு முன்னால் நின்று தொழுவதற்கு எந்த விதத்திலையும் தகுதியானவனாக இல்லை, உங்களுக்கு முன்னால் நான் நிற்பதை நான் விரும்பவில்லை என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள். நபியின் உத்தரவாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு அந்த இடத்தில் செலுத்த வேண்டிய கண்ணியம் ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால் நாம் நிற்கக்கூடாது என்கிற இல்மை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுக்கு அந்த நேரத்தில் அவர்களுடைய மனதில் விதைத்தான். இதைத்தான் லதுன்னியத்தான இல்ம் என்று சொல்லுகிறோம். நம்மில் ஒவ்வொருவரும் பல்வேறு இக்கட்டான சூழ்நிலைகளிலே இந்த நேரத்தில் எப்படி முடிவெடுப்பது என்பது தெரியாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு ஒரு தெளிவான வழி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், சிந்தனை சீராக நடக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இது மாதிரியான இல்மு நமக்கு கிடைக்க வேண்டும். கிடைக்கணும்னா என்ன செய்யணும்னா அல்லாஹ்வின் பால் அவனது ரசூலின் பால் நம்முடைய நெருக்கத்தை நாம் அதிகமாக்கி கொள்ள வேண்டும். சூரா இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வசனம் முதல் முதலாக இருக்க இறக்கப்பட்ட அந்த இறைவசனம். அதில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹ் என்ன சொல்லுவான்? இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சா ஹலக்கல் இன்சான வ அல்லம வ அல்லமல் இன்சான மாலம் யாலம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த விஷயத்தை இல்மை கற்றுக் கொடுத்தேன் என்கிற அடிப்படையில் அங்கே ஒரு இறைவசனத்தில் சொல்லுவான். அதே போல சூரா அர் ரஹ்மானை நாம் பார்க்கிறோம். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான், மனிதனை படைப்பதற்கு முன்னால் அவனுக்கு நான் குர்ஆனை கற்றுக் கொடுத்தோம் என்கிற விஷயம் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக கல்வி என்பது இறைவனின் புறத்திலிருந்து மனிதர்களுக்கு பிரத்யேகமாக வழங்கப்படக்கூடிய ஒரு அம்சம். அந்த கல்வியை, அந்த ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் பால் நம்முடைய நெருக்கத்தை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். திக்ரின் மூலமாக, தொழுகையின் மூலமாக, இபாதத்தின் மூலமாக யார் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுகிறார்களோ அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுடைய மனதில் பல்வேறு விதமான நல்ல ஞானங்களை, நல்ல கல்வியை கொடுப்பான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வாழும் காலத்தில் இறைவனின் நெருக்கத்தை, பொருத்தத்தை பெற்று வாழக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.